அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். யோகா படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மனம் சார்ந்த இடர்பாடுகள் இருந்து நம்மளை நம்ம தற்காத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் நம்ம யோகத்தை தெளிவான விளக்கத்தோட கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய முயற்சியாக நான் வச்சுக்கிட்டு வரேன். நீங்கள் யோக தத்துவத்தை படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் யோகத்தை பற்றியான விளக்கங்கள் உங்களுக்கு புரிய வந்துடும். இது வந்து மூதாதையர்கள் வடிவமைச்சது. தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய மூதாதையர்கள் இதை படிச்சிருந்ததை நான் உணர்ந்ததால அதை நான் உங்களுக்கு பாடமாக பாடம் 1, பாடம் 2, பாடம் 3ன்னு கொடுத்துட்டு வரேன். இது பாடம் 4ன்னு வைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து யோக தத்துவம் 4, கண்மேந்திரியம் அப்படின்னு அந்த யோக தத்துவத்தில் கொடுக்கப்பட்டது. இப்போ நீங்கள் யோகா படிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு யூனிவர்சிட்டியில் போயிட்டு நீங்கள் படிப்பீங்க. நீங்கள் அதை படித்து முற்படும் பொழுது இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் இந்த அளவுக்கு வருமா அப்படின்றது தெரியல. ஏன்னா நாங்கள் படிக்கும் பொழுது ஆசனம் படிச்சிருப்போம், ஹிஸ்ட்ரி ஆஃப் யோகா படிச்சிருப்போம், ஸோ இதெல்லாம் படிச்சிருப்போம். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு விளக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு புரிதல் வரும். யோகத்தை முழுமை பெறறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வெறும் ஆசனம் மட்டும் செய்துக்கிட்டு இருக்கிறது, பிராணாயாம பயிற்சி செய்யறது, இதனால உங்களுக்கு வந்துட்டு எல்லாம் நிறைவு பெறுமா அப்படின்னா அது இல்லை. இந்த ஆரம்ப நிலையெல்லாம் நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா எது எதற்காக உதவுகிறது, எதற்காக நம்ம அதை செயல்படுத்துறோம் அப்படின்றது ஒரு புரிதல் வந்துடும். உதாரணத்துக்கு கண்மேந்திரியம் அப்படின்ற ஒரு 4வது பாடம்னு வச்சுங்க. வாக்கு வாய்க்கு உரியதுன்னு நான் சொல்லியிருப்பேன். வாக்கு என்பது ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியமான விஷயம். வாயால பேசுறோம், நம்ம வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்றணும். அது யோகாவில இருக்கக்கூடிய நல்ல யோகிகளுக்கான ஒரு ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு. நீங்க வாக்கை தவறிட்டீங்கன்னா நீங்க உண்மையாலுமே ஒரு யோகியா இருக்க முடியாது. கொடுத்த வாக்கை காக்கிறவன் தான் சிறந்த ஒரு மனிதன். இது நீங்க யோகா படிக்கிறதோ இல்லை நீங்க யோகியா இருக்கிறதோ, சராசரி மனிதன் இதை பின்பற்றுகிறான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில மேன்மை பெறுவான். அவனால முடியல அப்படின்னும் பொழுது அதை தெளிவுபடுத்திடணும். ஐயா என்னால முடியல, அதை நான் செய்ய முடியாது ஐயான்னு சொல்லிடணும். வாக்கு கொடுத்துட்டு என்னால் முடியும் அப்படின்ற கொடுத்துட்டு நான் இந்த நேரத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நாள் கடத்துறதோ அவங்கள நீங்க ஏமாத்துறதோ அதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த வாய்க்குரிய வாக்கு தவறாயிடும். இந்த வாய் கடவுள் கொடுத்ததுக்கான ஒரு பெரிய மதிப்பை நீங்க வந்து இழக்கிறீங்க அப்படின்ற அர்த்தம். அதாவது வாக்கு வாய்க்குரியது, அதுக்கு வாக்குனே ஒரு பேர் இருக்கு. நம்ம வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாய் பயன்படுது அப்படின்னு நினைச்சோம். இல்லை, அந்த வாய் வச்சு நம்ம வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாக்கையும் மேன்மைப்படுத்தணும், அதை அதை பாதுகாத்து அதற்கான ஒரு செயல்பாடை நம்ம செய்யணும். இன்கேஸ் நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை செயல்படுத்தி காட்டணும். வாக்கு வாய்க்கு உரியது. வாயில நல்லது மட்டும்தான் பேசணும், கெட்டது பேசுறத தவிர்த்துருங்க. அதே போல் எதிர்மறையான வார்த்தைகளை பேசுறதையுமே தவிர்த்துருங்க. உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் வார்த்தையை மட்டும் உபயோகப்படுத்திக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். என்னுடைய வாழ்க்கையில் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு 17 கோடி பணம் வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எப்படிடா வரும் அப்படின்னு என்னை கேட்பாங்க என்னுடைய தாய் தந்தைகள். கஷ்டப்படுறோம், வரும் அப்படின்றத நான் அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஆனால் பணம் வரும்ன்றது சொல்லலாம் இல்லையா, தப்பு இல்லை. ஆனால் நம்ம நல்ல வழியில் வரப்பொழுதுன்றதை நம்ம முன்கூட்டியே உணர்றோம், அதை சொல்கிறோம். அதை சொல்லும் பொழுது ஒரு மகிழ்ச்சி வருது. பணம் வர்றதுக்கு நம்ம உழைத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம சம்பாதிக்கிறோங்க. அதை சம்பாதிக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் வரும். அப்போ நம்ம அதை சொல்லும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஒரு எனர்ஜி, பாசிட்டிவான ஒரு வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது மற்றவங்களும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதற்கான செயல்பாடுகளை நம்ம செய்கிறோம். அதனால முடியும் என்ற வார்த்தையை நம்ம வாக்குல வச்சு நம்ம முடிய செய்யறதுக்கான வாய்ப்பை தூண்டிக்கிட்டே இருக்கணும். பொய் சொல்றத இந்த வாயிலிருந்து தவிர்த்துருங்க. நான் சிறு வயதுலேருந்து என்னுடைய பழக்கம் நிறைய பேர் பொய் சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த பொய்யை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில மேன்மை பெறலாம். சிறு வயதுல பெரியவங்க உங்களுக்கு பொய் சொல்லக்கூடாது. சிறு வயதுல நீங்கள் சொல்லியிருக்கிறது அறியாமையில வந்திருக்கும். ஸோ நீங்கள் வயசு பெரியவங்களாகும்போது பொய் சொல்றதை தவிர்த்துங்க. முடிஞ்சால் பேசாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்துங்க. அடுத்தது பாதம், காலுக்குரியது. கால் எதற்கு பயன்படுத்தணும் அப்படின்றத முயற்சி பண்ணுங்க. நடக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நல்ல விஷயங்களுக்கு காலை பயன்படுத்தலாம். அதாவது கால் வந்து ஏதோ பெரியவங்க இருக்காங்க அப்படின்னும் போது உங்க கால் உராசிட்டு போயிடுச்சுன்னா, நீங்கள் உங்கள் கால் பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் தொட்டு வணங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய புத்தகங்களை காலால் எந்திரதோ உதைக்கிறதோ நீங்கள் தவிர்த்துங்க. காலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னடா கால் நடக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேலி செய்யலாம். அப்படி இல்லை, காலில் நிறைய இடர்பாடு இருக்குது. நீங்கள் காலை வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது காலை கால் மேலே போட்டீங்க அப்படின்னாலுமே அது பெரிய மதிப்பு வந்துட்டு கெடுக்கிறதா இருக்கும். காலை நீங்கள் உணவு உண்ணும் பொழுது சேர்ல உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு நீங்கள் உணவை எடுத்து உண்ணாலுமே அது அந்த உணவுக்கு நீங்கள் மரியாதை செலுத்தாதது போல ஒரு அர்த்தமாக இருக்கும். அது மாதிரி காலுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பாதம்னா கால், அது எதற்கு பயன்படுத்தணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை அழகாக பயன்படுத்துங்க. அடுத்தது பாணி. பாணி என்றால் கை. கையை எதற்கு பயன்படுத்த வேண்டும்? கையை கொடுக்கறதுக்கு பயன்படுத்தலாம் நிறைய. கை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பு. நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு இந்த கை நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது நம்ம நிறைய கொடுக்கணும், நிறைய பேருக்கு நிறைய கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். ஸோ கை கொடுத்தலுக்காக வரக்கூடியது. பாயுரு. பாயுரு அப்படின்னாக்கா அபானத்துக்குரியது. அதாவது அபானம் என்றால் நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்களிப்பு, நம்ம ஆசன வாயு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பாயுரு. அது அபானத்துக்குரியது. அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத முயற்சி பண்ணுங்க. அதை எப்படிலாம் நீங்கள் நிறைய பயிற்சிகள் இருக்குது, குதிரை பயிற்சிகள்லாம் இருக்குது. நீங்கள் அபானத்தை நீங்கள் சரிவர இயக்குனீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். ஸோ நம்ம அடுத்தடுத்து அது என்னென்ன வேலைகள் செய்யும், அதற்கு என்னென்ன நாடிகள் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். உபத்தம் என்றால் குறி. அபானத்தை எங்கே இன்கேஸ் நமக்கு வந்துட்டு மலம் கழிக்கணும் அப்படின்றாக்கா நம்ம கண்ட இடத்துல நம்ம உட்கார மாட்டோம் இல்லையா? எங்கே அமர்ந்து மலம் கழிக்கணுமோ அங்கே தான் நம்ம அதை பயன்படுத்தணும், அங்கே தான் அதை நம்ம செய்யணும். கண்ட இடத்துல நம்ம உட்காந்து செய்தாலுமே அதற்கு இடையூறுகளை நம்ம விளைவிக்கிறதா அர்த்தம். உபத்தம் என்பது குறி. உபத்தம்னா உயிர்குறி. உயிர்குறியையும் எங்கே பயன்படுத்தணும், எதற்காக பயன்படுத்தணுன்றத முயற்சி பண்ணுங்க. திருமணம் ஆகிட்டு மனைவி கிட்ட உபத்தத்தை பயன்படுத்துகிறோம். அதையே வந்துட்டு தவறான வழியில நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து சரிவர இயங்காது. அப்போ கண்மேந்திரியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தையும் நம்ம சரிவர பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த யோக நிலையில அடையிறதுக்கான ஒரு முதற்கட்டம். வாக்கு வாயை ஒழுங்கா நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு நிலையை கடக்கலாம். பாதம் கால் எங்கெங்கெல்லாம் நடக்கணும், எங்கெங்க போகணும் அப்படின்றத முயற்சி பண்ணுங்க. கண்ட இடத்துக்கு கால் எடுத்துன்னு போகக்கூடாது. இதுவே கோயில் குளங்களுக்கு போகும்பொழுது அது ஒரு பலன் தரும். இதுவே தேவையில்லாத ஒரு இடத்துக்கு நீங்கள் மது குடிக்கவோ இல்லை நீங்கள் மது சாப்பிடவோ போகும்போது அந்த கால் வந்து தேவையற்ற வேலையை செய்யதான் அர்த்தம். நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கணும் அதை. அப்போ இரண்டாவது நீங்கள் எங்கே போகணும் எங்கே போகக்கூடாதுன்னு டிசைட் பண்ணீங்க. மூன்றாவது பாணி, கையை எது எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நல்ல காரியங்களுக்கு கையை பயன்படுத்தலாம். கெட்டதுக்கு இல்லை மற்றவங்க ஏதோ நமக்கு தராங்கன்னு வாங்குறதோ இல்லை ஒரு தவறான ஒரு பொருளை வாங்குறதுக்கோ இதை பயன்படுத்திங்க அப்படின்னா கைக்கான வேலை அங்கே தடைபட்டுரும். பாயுரு அப்படின்னா அபானம். அபானத்தை எங்கே, மலத்தை எங்கே கழிக்கணும், எந்த இடத்துல இது பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். தேவையில்லாத ஒரு நல்ல இடத்துல போயிட்டு நீங்கள் அசிங்கம் பண்ணுறதுமே அந்த இடத்துல இருக்கக்கூடாது. உபத்தம் குறியுமே நீங்கள் எந்த இடத்துல பயன்படுத்தணும், எந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுமே இந்த யோக தத்துவத்தில் கண்மேந்திரியத்தில் சொல்லப்பட்டது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். நீங்கள் எப்படி வந்து அட்டாங்க யோகத்தில் இயமா நியமாவை கடக்குறீங்களோ அதை மாதிரி யோக தத்துவத்தில் நீங்கள் கண்மேந்திரியம் கண்ம விஷயமா நீங்கள் கடந்து வரீங்க அப்படின்னா இதெல்லாம் தூய்மைப்படுத்திக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் முழுமையாக அடையலாம் யோகத்தில். வாழ்க யோகம், யோகம் வளட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. யோகா வந்துட்டு நீங்கள் பணத்துக்காக முயற்சி பண்ணுறதை விட்டுட்டு ஸோ உங்களுடைய குணத்துக்காக முயற்சி பண்ணுங்க, நீங்கள் மேன்மை பெறலாம். வாழ்க யோகம், யோகம் வளட்டும். அடுத்த பதிவில்.